திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம், அங்கே நடந்த ஒரு கஸ்டோடியல் டெத்து, அஜித் குமார் என்பவர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற கேஸ் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு.
ம் ம்
அதை பற்றின உங்கள் கருத்து என்ன?
இல்லை, முதல்ல வந்து நம்ம அந்த அஜித்குமார் இழந்து இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு நம்ம கழகம் மீடியா சார்பில் ஒரு வருத்தங்களையும் நம்ம ஆதரவையும் நாங்கள் உங்கள் பின்னாடி இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ம் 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 தெரிவிச்சுக்கிறோம். ம்
இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட
ம்
காவல்துறையில் இருக்கக்கூடிய சில காட்டு மிராண்டிகள் அவங்களுக்கு, ஆமாம், அவங்க காட்டு மிராண்டிகள் தானே.
காட்டு முரண்டிகளா? போலீஸ் ஆஃபீஸருங்கிறாங்க, நீங்கள் காட்டு முரண்டிங்கிறீங்க.
ஏங்க, ஒரு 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 மனிதனை வந்து கொண்டு போய் கொடூரமாக அடிச்சே கொண்டிருக்காங்க. அவங்கள வந்து காட்டு மிராண்டின்னு சொல்லாமல் நீங்கள் என்னன்னு சொல்ல முடியுங்க? அந்த காட்டு மிராண்டிகளுக்கு நம்ம கழகம் மீடியா சார்பில் வன்மையான கண்டனங்களை வந்து பதிவு செஞ்சுக்கிறோம்.
தெரிவிச்சுக்கிறோம். சரி, ஏன் காட்டு முரண்டி தான் சொல்கிறீங்க? அப்போ அவங்க வந்து பொதுவாக விசாரணை கூப்பிட்டு போனால் நாலு தட்டு தட்டுறது, மாவு கட்டு போடுறது, பாத்ரூமில் வலிக்கி விழுவுறது, அதெல்லாம் நீங்கள் வழக்கமாக இருக்குதுதானே? அதெல்லாம் இருக்க வேண்டியது தானே? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லாம் அதெல்லாம் இருக்க வேண்டியது தானே?
அதான் அப்படிதான் ஆயிடுச்சு. என்னென்னா, நமக்கு வந்து எல்லாமே வந்து இயல்பானதாக இங்கே மாற்றப்பட்டு இருக்குது.
மாறிடுச்சு. ம் ம்
நீங்கள் திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா காவல்துறையை வந்து ஒரு ஹீரோயிசமாக ப்ரொமோட் பண்ணுறது, ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து கொண்டாடுறது.
காட்டுறது ஒரு கா காவல் போலீஸ்க்கு வந்து ஒரு ஹைப் ஏற்றுறது, வெயிட்டேஜ் கொடுக்குறது, ஹீரோ ஒர்ஷிப்பை மாற்றுறது.
ம் ஆ ஆமாம்.
ஆ அதாவது சமுதாயத்தில் உள்ள மற்ற எந்த துறையிலுமோ அல்லது வந்து எந்த கேரக்டர் வந்தாலுமே அதை வந்து உயர்த்தியோ அல்லது வந்து தாழ்த்தியோ காமிக்கிற போலீஸ் சினிமாக்கள் ஒரு போலீஸ்காரங்க மட்டும் அப்படி காட்டுறதே கிடையாது.
அப்போது இது
அப்படி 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 ஏற்றி தான் காமிக்கிறாங்க.
நம்ம எல்லா திரைப்படத்தையும் அப்படி சொல்லிட முடியாது.
ஆ
காவலர்கள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து படமாக எடுத்து அது மக்களுக்கான நீதிகளுக்கு கொடுத்துருக்கிற பல படங்களும் வந்து இருக்குது.
ம் எத்தனை எத்தனை படம் சொல்லுங்க?
ஜெய்பீம் படம் எடுத்துக்கலாம், நீங்கள் விசாரணைங்கிற ஒரு படம் கூட எடுத்துக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி பல நிறைய படங்கள் இருக்குது.
அதில் எங்கே என்ன செஞ்சாங்க? ஜெய்வி படம் தான் போலீஸ் அடிச்சு கொள்வார், ஒரு வக்கீல் நீதி வாங்கி கொடுப்பாரு.
அதுதான் அந்த காவலர்களை அந்த செய்த தவறை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த அஜித்குமாருக்கு நிகழ்ந்த அதே மாதிரியான ஒரு திருட்டு சம்பந்தமான நகை தான் அதுவும்.
ம் எடுத்துக்க. ஆ ரைட்டு. ஆமாம். ம் ஆமாம். இன்னொன்று அண்ணா, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னும் அந்த நகை எங்கே இருக்குன்னு தெரியல.
ம் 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 ம்
முதல்ல அவர் குற்றவாளியா அப்படிங்கிறது தெரியல. எந்த வகையிலையும் அவர் அடிச்சு கொண்டது சரி கிடையாது. அவர் திரு திரு திருடனாவே இருந்தால் கூட, திருடி இருந்தால் கூட அவர் அடிச்சிருக்க கூடாதுங்கிற வாதத்துல இருந்தால் நம்ம இப்போ இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இன்னமும் அந்த நகை என்னாச்சுன்னு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, மக்கள் இன்னும் வேற மாதிரி கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, நான் நீங்கள் ஜெய்பீம் நம்ம எதேச்சியாக நம்ம வாயிலிருந்து வந்தது. ஆனால் ஜெய்பீம்லேயும் இதே நகை திருட்டு பிரச்சனை தான்.
ம். ஆமா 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 ஆமா.
அந்த அந்த கதையினுடைய நாயகன் மேலே அந்த நகை திருட்டு வழக்கு தான் பதியப்படும்.
நாயகன். ம்.
அந்த நகை வந்து அவன் வீட்டில் உள்ள ஒருத்தரே தான் வந்து திருடி இருப்பாங்க அல்லது ஏதோ பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து அதில் தான்.
ஆமா.
இல்லை, அது உண்மைதான். இது மாதிரி நடந்ததை உண்மையான கதையை தான் அவங்க வந்து ஒரு படமாக எடுத்திருந்தாங்க.
ம்.
இவனுங்க அதே மாதிரி பண்ணியிருக்கானுங்களே அப்படிங்கிறது தான் வந்து இது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருக்குது.
ம். ம்.
மனிதர்கள் வாழ தகுதியான முதல் பத்து நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சர்வே எல்லாம் வந்து எடுத்து போடுவாங்க. மனிதர்கள் எந்த சிக்கலும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வதற்கான அனைத்து சூழலும் உள்ள சில நாடுகள்னு எடுத்து போடும்போது முதல்ல ஒரு பத்து நாடு வரும். இந்த ஐரோப்பிய நாடுகள் வரும், சுவிட்சர்லாந்து, பின்லாந்து பின்லாந்து அந்த மாதிரிலாம் வரும்.
சிங்கப்பூர், ஐலாண்டில் வந்து இது கிடையாதா? மிலிட்ரி கிடையாதா?
மிலிட்ரி கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு எந்த நாடும் பகை கிடையாது.
ம். நான் ஏன்னாங்க சீமான்லாம் கிடையாது. ம்.
அப்போது இந்த மாதிரியான சில நாடுகள் இருக்குது.
ம்.
இந்த நாடுகளில் ரொம்ப மனித உரிமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க சட்ட முறையே அப்படி இருக்கும். அந்த அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இந்த மாதிரியான இதுங்கள்லாம் வந்து பெரும்பாலும் நடக்காது. அப்போது இந்த மாதிரியான ஒரு முறை காவல்துறையிலையோ அல்லது மற்ற அதிக அரசு கீழே இயங்கக்கூடிய மற்ற மற்ற துறைகள்லையோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வரணும் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே மனித மக்களுக்கு எல்லாருக்குமே என்னென்னா, நான் வந்து ஒரு அரசு துறைக்கு போய் எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதை வந்து செய்யணும்னு போனால் அங்கே வந்து என்னை அலைக்கழிக்கிறாங்க, என்னை வந்து ஒரு மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து காசு கேட்குறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது இங்கே இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஏழு எட்டு பத்து நாடுகள், அங்கெல்லாம் இது கிடையாது.
ம்.
நீங்கள் போனீங்கன்னா உங்களை ரொம்ப ஒரு மரியாதையை ட்ரீட் பண்ணுவாங்க.
நிறைய ட்ரீட் பண்ணி
ஒரு உயர பதவியில் இருக்கிற ஒருத்தர் வந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் வந்து மரியாதை கொடுப்பாங்க.
ஒரு உண்மையான நாகரிக சமூகம் இப்படி இருக்கும்.
சமூகமாக அது இருக்குது.
ம்.
எல்லாமே வந்து இப்படி இருக்குது, ஏன் நம்ம நாட்டில் அப்படி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நமக்கு எழணுமில்ல.
ம். ம்.
அப்போ அப்படியே எப்படி இப்படி மா அங்கே இருக்கிற மாதிரி எப்படி இந்த நாட்டை மாற்றுறது அப்படின்னு ஒரு கேள்வி எழணுமில்ல.
ம்.
அப்படி எழுந்தா எப்படி மாற்றுறதுன்னா, இந்த காவல்துறை அல்லது கா அரசு துறையில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, எல்லா பணியாளர்களும் இந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய தேர்வு எழுதி வராங்க, அரசு பணிக்கு வராங்க, இவங்கெல்லாம் எங்கிருந்து வராங்கன்னா இந்த சமூகத்திலேருந்து வராங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த சமூகத்திலேருந்து வரக்கூடியவர்களுடைய அந்த நடவடிக்கைகள் எல்லாமே இந்த சமூகத்தை பற்றிய பிரதிபலிப்பு தான். இந்த காவல்துறையில் இருக்கிறவனும் சரி, இராணுவத்தில் இருக்கிறவனும் சரி, அரசியல்வாதிகள் உட்பட, அரசியல்வாதிகளாக நேர்மையாக இருக்கணும், அரசியல்வாதிகளாக உத்தமர்களாக இருக்கணும், அரசியல்வாதிகளாக புத்தரை போல இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த சமூகத்திலிருந்து வரக்கூடிய அந்த அரசியல்வாதியும் அதிகாரிகளும் இந்த அரசு இந்த சமூகம் எப்படி இருக்கோ அதன்படி தான் அவனும் இருப்பான்.
ம்.
அவன் என்ன வானத்திலிருந்தா குதிச்சு வரான்? இந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களா என்ன? இல்லை வந்து டெஸ்ட் டியூப் பேபியில் ரெடி பண்ணி கொண்டு வந்தவங்களா என்ன? கிடையாது. ஆனால் நாம் இதே நாம தான் ஒரு குற்றம் செஞ்சுட்டாங்க, ஒரு ஒரு ஏதோ ஒரு குற்றத்தில் ஒருத்தன் ஈடுபட்டானா என்கவுண்டர் பண்ணால் அதை வந்து ரசிக்கிறோம், கொண்டாடுறோம்.
ம்.
கொண்டாடிக்கிறோமா இல்லையா?
ஆமாமா. கை தட்டுறாங்க, என்ஜாய் பண்றாங்க.
இது இப்படிதான்டா செய்யணும். அரபு நாட்டில் வந்து உடனுக்குடனே நடு ரோட்டில் தூக்கில் போடுறான், அந்த மாதிரி தூக்கில் போடு அப்படின்னு சமூக வலைதளங்களில் பேசுகிற கூட்டம் தானே நம்ம. அப்போது இந்த காட்டுமிராண்டி காவலர்கள், இந்த ஒரு சில காவலர்கள் அல்லது இப்படி இருக்கிறதுக்கு இருப்பதற்கு இந்த சமூகத்திலிருந்து போனவங்க நம்மளுடைய பிரதிபலித்தான்.
அதிகாரிகள். இந்த சமூகமே குறைஞ்சபட்சம் அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஆ அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகத்திலிருந்து நீ வந்து அரசு அதிகாரிகள் நல்லவனா வந்துடணும், அரசியல்வாதி நல்லவனா வந்துடணும்.
ம். அதாவது இங்க ஒரு கூட்டு மனப்பான்மை இருக்குது.
ஆமா,
அதாவது நான் தப்பு செய்யல, அதனால அவன் தப்பு செஞ்சுட்டா அவனை உடனே போட்டுருங்க.
தூக்கில போடுங்கிறான், நடு ரோட்ல தூக்கில போடுங்கிறான், அவனை கழுத்தை வெட்டுங்கிறான், என்கவுண்டர் பண்ணுங்கிறான், நம்மால் கொள்ள சொல்றான்.
ம்.
டேய் அவன் இன்னும் அவன் தான் குற்றவாளின்னா உறுதிப்படுத்தாத கூட உடனே சுடு, அவனை உடனே கொல்லு அப்படிங்கிறான்.
ம்.
அப்படி சிலது நடந்திருக்கு. இந்த மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக சில வேலைகள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்கு.
ம். ஆமா.
அப்போது இதெல்லாம் எவ்வளோ காட்டுமிராண்டித்தனமான ஒரு சமூகமாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம த நினச்சி வெக்கப்பட வேண்டிய, தலகுனிய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் நிர்வாகத்துக்கு போகக்கூடிய, இந்த சமூகத்திலிருந்து நிர்வாகத்துக்கு போகக்கூடிய இந்த அதிகாரிகள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் வந்து இப்படி தான் இருக்காங்க.
ம். ஒரு சில பேர். ம்.
அப்போது இந்த அதிகார வர்க்கம் மாறணும்னா, அரசியல்வாதிக்கு மாறணும்னா, காவல்துறையில் மாறணும்னா முதல்ல இந்த சமூகம் மாறணும், நீங்கள் மாறணும், நான் மாறணும்.
ம். அதான் அந்த மாதிரி வந்து கமெண்ட்ல வந்து சுடு, அவனை போடு, கிழிச்சு தள்ளு, அவனை உறுப்புல அறுத்து போடு அப்படின்னு சொல்ற அந்த மனநிலை இருக்கிற வரைக்கும்.
ஆ உடனே அவனது வந்து தூக்கில் போடு. ஆ நீ நாளைக்கு அந்த அதிகாரத்துக்கு போனீங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
ஆமா.
நீ தானே பண்ணுவ.
ம்.
அப்ப தப்பு எங்க இருக்கு?
ம்.
தப்பு எங்க இருக்கு? அந்த ஆறு அந்த ஆறு பேரோ அந்த அஞ்சு பேரோ தப்பு கிடையாது, இந்த சமூகமே தப்பா இருக்கு.
மக்கள். ம். ம்.
சமூகத்தை எல்லாரையும் நான் குற்றம் சொல்லலை, பெரும்பான்மை அப்படி இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது நாம் வந்து ஒரு சுவிட்சர்லாந்து தான், நாம் வந்து ஒரு அயர்லாந்து தான். இந்தியாவோட ஒப்பிட்டா, உத்தரப்பிரதேசத்தோடையும் பீகாரோடையும் மத்திய பிரதேசத்தோடையும் ஒப்பிட்டா நாம் வந்து ஒரு மேம்பட்ட ஒரு சமூகமாக தான் இருக்கோம். ஆனால் இதுவும் பத்தாது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்த அஜித் குமாரி மாதிரியான சம்பவங்கள் வந்து நமக்கு ஞாபகப்படுத்துது.
ம். ம். ம்.
இன்னும் நாம் வந்து பண்பட வேண்டும், இன்னும் நாம் வந்து நாகரிகம் அடைய வேண்டும். ஒரு நாகரிக சமூகம்னா என்ன? முதல்ல என்ன நாகரிக சமூகம்னா என்ன? நாம நம்ம வாழ்றதுக்கு இந்த சமூகத்துல எந்தவித தீங்கையும் யாருக்கும் ஏற்படுத்தாம நாம் வந்து வாழணும்.
ஒண்ணும் இல்ல, சட்டத்தை ஒழுங்கா ஃபாலோ பண்ணி வாங்கணும், சட்டத்தின் அடிப்படையில வாழணும்.
இல்லை, சட்டத்தின் அடிப்படையில் வாழணும்.
அதுதான் வந்து நாகரிக வாழ்க்கை.
சட்டம்னு ஒன்று தேவையே இல்லாத ஒரு சூழலுக்கு நம்ம வளரணும்.
அது எப்படிங்க
அதுதான் என்னன்னா, சட்டங்கிறது இல்லை இல்லை சட்டம்னு ஏன் தேவைப்படுது?
சட்டமே தேவைப்படாம எப்படி இருக்க முடியும்?
சட்டம் வந்து நீ தப்பு தப்பா இருக்கிறடா, நீ தப்பு தப்பா இருக்கிற, இந்த சட்டம் நீ தப்பு செஞ்சு இந்த தப்பை நீ செஞ்சா இந்த சட்டம் உன்னை தண்டிக்குங்கிறத காட்டி பயமுறுத்துற சமூகம் வந்து நாகரிக சமூகம் இல்லை.
சட்டம் இல்லாமல் நடக்கிறதுனால. ம். ம்.
இங்க பெரியார் வந்து ஒரு இது சொல்லுவார், ஒவ்வொரு தனி மனிதனும் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் அவன் தூங்க போகிற வரைக்கும் நான் இன்றைய பொழுது என்னால் தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு, பிற உயிர்களுக்கு, இந்த சமூகத்துக்கு எந்தவித கேடும் வராமல் நான் வந்து இருந்துருவேன் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அவன் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தான்னா, மீண்டும் வீட்டுக்கு போனான்னா, இப்படியே எல்லாரும் இருந்தா இங்கே கோர்ட்டு தேவையில்லை, காவல்துறை தேவையில்லை, நீதிமன்றம் தேவையில்லை, சட்டங்கள் தேவையில்லை அப்படின்னு ஒரு கோடு வந்து நான் படித்தேன்.
ம். ம்.
இப்போ இதுதான் ஒவ்வொரு மனிதனும் நான் பிறருக்கு எந்த வகையிலையும் தீங்கு இழைக்காம நான் வந்து என் வாழ்க்கையை வாழுவேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டா இங்கே எதுவுமே தேவைப்படாது.
ம். ம். இல்லை, அது மட்டும் இல்லை, நான் சொல்ல வந்தது என்னன்னா, சில அதாவது சட்டத்தை வச்சு தண்டிக்கிற தண்டனை சட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்
அது மாதிரி வாழும் முறை சட்டங்களும் சிவில் சட்டங்களும் இருக்குது. சிவில் சட்டங்களும் அறிவியல் முறைப்படி தான் ஒழுங்குபடுத்த ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அது நீங்கள் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சுமூகமான ஒரு வாழ்க்கையை நடத்தலாம்னு சொல்ல வரேன்.
இல்லை உண்மைதான்.
ஆ.
ஆனால் இதில் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றம் இழைக்க இழைப்பவர்கள், சட்டத்தை மீறுபவர்கள் அல்லது வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன மாதிரி அவங்க மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த காவல்துறை என்பது அல்லது அரசு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் இருக்குல்ல, அந்த துறைகளில் வரக்கூடிய வே பணியில் இருக்கக்கூடிய பணிக்கு வரக்கூடியவங்க, விஏஓ ஒருத்தர் வராரு, அல்லது வந்து ஒரு தாசில்தாராக ஒருத்தர் வராரு, ஒரு கலெக்டராக ஒருத்தர் வராரு, அல்லது ஒரு கான்ஸ்டபிளாக ஒருத்தர் வராரு, ஒரு இன்ஸ்பெக்டராக, ஒரு எஸ்பியா, அந்த மாதிரி பல்வேறு துறைகள்லேருந்து வராங்கன்னா, இவங்க எல்லாருக்கும் முதலில் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது நாம் இந்த மக்களின் பணியாளர்கள் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும்.
ம். தாசில்தார். ம். ஆர்டி தோழர் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க தோழர். இதில் இது தெரியாமலே வச்சிருப்பாங்க. ஆளராக இருக்கட்டும், மனநலம் சார்ந்தா இருக்கட்டும், வந்து எல்லாமே சொல்லி தான் கொடுக்குறாங்க. அதே மாரி தான் நடக்குது.
சில பேர், ஒரு சில பேர் மட்டும்தான் நாம் போய் சர்வீஸ் பண்ணணும், நமக்கு நம்ம பார்த்த, நம்ம அனுபவிச்ச, நம்ம பார்த்த இந்த கொடுமைகள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு அதிகாரத்துக்கு போனால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஏதாவது நல்லது பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வர்றவங்க கம்மி.
ம். ம். ம்.
மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தோடு வந்தாங்கன்னா இது மாதிரியான அசிங்கங்கள் நடக்காது.
ம். இல்லை, அது தவிர்க்க முடியாது தானே. ஒருத்தவங்க வந்து பிழைப்புக்காக வர்றதும் அது தவிர்க்க முடியாது தானே.
இல்லை, அது தவிர்க்க முடியாது.
ஆ.
அதான் சொல்கிறேன், இந்த அதிகாரத்திமிர் எங்கிருந்து வருதுன்னா, நீங்கள் இந்த சமூகத்தில் நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த மனநிலை இருக்குல்ல, நீ எல்லாம் எனக்கு கட்டுப்பட்டவன் தான்டா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் உயர்ந்த ஜாதி, நான் பெரிய மதம், நான் வந்து இவன், நான் ஆண்ட பரம்பரை, நான் வந்து உயர்ந்த அதிக எண்ணிக்கையில் உள்ள மக்கள் நாங்கள், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு அதிகார மமதை வந்து உனக்குள்ள இருக்கு.
ம். ம். ஆமாம், ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அதிகார திமிர் இருக்குது இருக்கு. ஆமாம்.
அப்போ உன் கையில் ஒரு பதவி கிடைச்ச உடனே, ஒரு பவர் கிடைச்ச உடனே அதோட இதுவும் சேர்ந்துக்குது.
ம். அதை வந்து ஆமாம், எப்போ அதை வேற எப்படி யூஸ் பண்ண முடியும், உன்னோட வன்மத்தை வந்து இந்த மாதிரி தீர்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வர வேண்டியது.
ம் ம் ஆ அதான் அப்பதான், அதனால தான் முதல்லயே சொன்னேன் காட்டு மிராண்டிகள்னு சொன்னேன்.
ஆமாம். ம்.
நாகரிக நாகரிகமான ஒரு சமூகத்தில் உள்ள ஒரு மனிதர்கள் வந்து சக மனிதனை சக அவன் குற்றவாளியாக கூட இருக்கட்டும்பா, நான் என்ன சொல்றேன்னா இப்போ அவன் குற்றவாளியாக கூட இருக்கட்டும், அது தண்டிக்கிறதுக்கும் விசாரிக்கிறதுக்கும் சட்டம் இருக்கு, அது சில முறைகள் இருக்குல்ல.
ம். அதான் அதான் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, இதில் வந்து சொல்லப்போனால் இதில் வந்து பல விதிமுறை கேடுகள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமலே வந்து அவர் விசாரிச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிக்கும் போது எதுக்கு நீங்கள் வந்து வந்து அடிச்சீங்க அப்படின்னு காவல் நிலையத்துக்குள்ளேயே கொண்டு போகல.
காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கலையா? இல்லை, காவல் நிலையத்தில் விசாரிச்சு வச்சு இல்லையா?
அதான் காவல் நிலையத்துக்குள்ள கொண்டு போகல, விசாரிச்சதெல்லாம் பிரைவேட் இடத்துல வச்சு விசாரிச்சிருக்காங்கன்னு பல விதிமுறைகள் நடந்திருக்குது, விதிமுறை கேடுகள்.
இல்லை, நான் இன்னொன்று ஞாபகம், நீங்கள் சொல்லும்போது ஞாபகம் வருது.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம் நடந்த உடனே இந்த எதிர்கட்சி அதிமுகவிலிருந்து பிஜேபியிலிருந்து சீமான்லேருந்து அத்தனை பேரும் யா யாரோ ஒரு ஒரு இல்லாத ஒரு இதை வந்து யார் அந்த சார் யார் அந்த சாருன்னா இந்த விஷயத்தில் உண்மையாலுமே அந்த பெண்ணுக்கு வந்து நகை பறி கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதே இப்போ சந்தேகமாக இருக்குது.
ம். எல்லாம் போங்கனாங்க. ஆமா.
அது வந்து கேள்விக்குறியாக இருக்குது.
இல்ல அது அல்ல, அதான் சொல்றேனே, அதை வந்து இப்ப பேசல இப்ப.
ம் ம்
ஆனா அது தனி கேஸு. அதாவது அந்த நகை உண்மையிலேயே திருட்டு போயிருந்தா ஒரு கேஸு, அந்த நகையில ஒரு மர்மம் வந்துன்னு வச்சுங்க, அது வேற கேஸு, அது இன்னும் பயங்கரமான கேஸ் ஆயிடும் அது.
ம் ம் அது வேற கேஸு. இதுல இதுல ஒரு சாதாரண ஒரு பெண் ஒரு நகை பறி கொடுத்ததற்காக ஒருத்தரை கூட்டு போய் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு அடிச்சு கொல்ல முடியும் அப்படின்னா காவல்துறை இவ்வளோ, அந்த காவல்துறையில் உள்ள சிலர் வந்து இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து இது இவ்வளோ ஒரு இது பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஆமா, என்னன்னு தெரியல. ஆமா, அது உண்மையில. ஆமா ஆமா.
அப்போ இதுல வந்து யாரோ இதுக்கு வந்து நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு அந்த ஆ
அல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு சஸ்பெக்ட் இருக்குது. ஒரு பத்து பவுன் நகைக்காக வந்து ஒரு ஒட்டுமொத்த அதிகாரமும் இணைந்து ஒரு தனிப்படை அமைச்சு எதுவுமே வெளியில சொல்லாம ஒரு புரோட்டோகால் இல்லாம ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வந்து தனிப்படை அமைச்சு எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல வந்து.
ஆ ஆ ம் இந்த இந்த தனிப்படை அமைச்சது யாரு? இதை அமைக்கிறதுக்கான மேலிடத்திலிருந்து உத்தரவு கொடுத்தது யாரு?
ம்.
இதெல்லாம் யாருங்கிற அந்த நீ வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்ட இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டுங்கள்லாம் இன்னைக்கு வந்து யார் அந்த உத்தரவு கொடுத்த சார்னு ஏன் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க?
ஆமா ஆமா.
ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
நீங்க இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதே சாத்தான்குளத்தில் இதே ஒரு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது நடந்தது இல்லை?
ஆமா, பெனிக்ஸ் ஜெயராஜ். ஆமா.
அந்த நடந்த அந்த சம்பவத்தப்போ முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் எடப்பாடி வந்து என்ன பேட்டி இருக்கு, வீடியோ யூடியூப்ல பேட்டி இருக்கு பாருங்க, என்ன சொன்னார் தெரியுமா?
என்னது?
அவரு அவருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்து வந்து வந்துச்சு, அதனால நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்களாமா, அவர் மருத்துவமனையில் இறந்துட்டாரு.
மாரடைப்பாமா? ம்.
அப்புறம் அவங்க பையன் எப்படிப்பா இறந்தாருன்னு கேட்டால் அவங்க பையனுக்கு வந்து ஏதோ உடல்நல கோளாறு ஆ இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவன் அப்பா இறந்த அந்த அதிர்ச்சியில பையன் இறந்து போயிட்டாரான் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு இருக்குது.
வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
அதான் சொல்லுவாரு, அசால்ட்டா சொல்லுவாரு. ம்.
அப்போ நீங்க இப்படி ஒரு பொறுப்பற்ற ஒரு இருந்து இருந்துட்டு
ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறீங்க, ஆனா இப்போ பொறுப்பேற்ற எதிர்கட்சியா தான் இருக்கிறாப்புல.
இல்லை தூத்
புரியுதுங்களா? அவர் கரெக்டா தான் இருக்காரு, பொறுப்பேற்று தான் இருக்காரு எப்போதுமே.
தூத் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்ததை பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே, உங்களை மாதிரி தாங்க நானும் நானும் வந்து இதை இப்போதான் டிவி பார்த்து நான் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இது உத்தரவு கொடுத்தது யார், அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் வேண்டியதில்லை, அங்கே வந்து அடிக்கிறான் பண்ணுறான் அப்படின்னா அப்புறம் ஒரு விஷயம் நடக்க தானே செய்யும் அப்படின்னு இப்படி பதில் சொன்ன ஒருத்தர் தான் இன்னைக்கு எப்படியோ உத்தமர் வேஷம் போட்டு இன்னைக்கு வந்து பேசுகிற அஞ்சு ஆறு பேர் வந்து இடைநீக்கம் பண்ணாங்க இல்லையா?
ம். டிவியில. ம். ஆ ஆ சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ண.
இடைநீக்கம் உடனடியாக பண்ணாங்க.
ம்.
அதாவது இது நடந்ததா உண்மையா இல்லையா யாரு என்ன காரணம் எதுவுமே தெரில, வந்த உடனே இடைநீக்கம் பண்ணிட்டாங்க.
குற்ற குற்றச்சாட்டு வந்தோடனே வந்து. ஆமா.
பண்ண உடனே அடுத்து வந்து அடுத்தடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கடுத்து அவங்க மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது, அவங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஆஜர்படுத்துகிறாங்க, அவங்கள வந்து சிறையில் அடைக்கிறாங்க.
ம். கை. ம்.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடக்குது.
ம்.
சரி, இத்தனையும் நடந்த பிறகு ஒரு மாவட்ட நீதிபதி தலைமையில் வந்து இதுக்கான விசாரணையை வந்து கொண்டு போகணும்.
அந்த கோவில்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மறைச்சிருக்காங்க.
அதெல்லாத்தையும் வந்து க மறைச்சிருக்காங்க அந்த காவல்துறையினர்.
ஆ ஆமாம், அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த சாட்சியை அழிச்சு சாட்சியை வந்து அழிக்கிற விஷயங்களை வந்து அவங்க ஏற்கனவே அதிகாரிகளாக இருக்கிறதுனால அதை அவங்க ஈஸியாக பண்ண முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுங்கிறதுனால அவங்க சிபிஐக்கு மாற்ற வேண்டியது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். இல்லை, பல்வேறு காரணங்களை அவர் மனசில் வச்சுக்கிட்டு தான் இது நியாயமாக வந்து நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து சரி எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவர் வந்து இது சிபிஐக்கு மாற்றி அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், உத்தரவிட்டிருக்காரு. என்ன இருக்கு?
இன்னொன்று, திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற நபர்களே சில பேர் வந்து அவசரப்பட்டு வதந்தியான ஒரு செய்தியை வந்து நம்பி அறிக்கையெல்லாம் வந்து விட்டுருக்காங்க.
ஆமாம், சொல்கிறாங்க. ம்.
அப்போது அவ்வளோ அவசரம் என்ன? இப்போ இப்போ நம்மள மாதிரி ஆட்களுக்கே கூட நம்பகத்தன்மையான செய்தி தான் சொல்லணும் அப்படின்னு நாம் எவ்வளோ மெனக்கடுறோம். ஆனால் இந்த கட்சி நடத்துகிறவங்க, இது பொறுப்பான இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா பொறுப்பு இல்லாமல் வந்து ஒரு வதந்தியான செய்தியை
இல்லை, அவங்களுக்கு சொல்கிறவங்க நம்ம தன்மையோட தான் சொல்லுவாங்கன்னு நினச்சி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வர்ற சோர்ஸும் நல்ல சோர்ஸாக இல்லை.
இல்லைங்க.
சோர்ஸை மாற்றுங்க ஃபஸ்ட்டு.
இது என்ன சொல்ல முடியும்? நீங்கள் ஒரு தலைவர்கள், நீங்கள் நீங்கள் வந்து பல கோடி பல லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம். ஆ.
நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் உண்மையை நம்புவான் அவன். அப்போ நீங்கள் ஏன் பொறுப்பட்ட தன்மையாக வந்து ஒரு தவறான வதந்திகளை வந்து நீங்கள் உண்மையை நம்புறீங்க?
ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த க குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்ட கோரிக்கை வந்து இந்த நீதி வேணும் எங்களுக்கு, இதுக்கு செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னாங்க.
ம்.
அந்த அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த அந்த ஆறு பேர் அஞ்சு பேர் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அவங்க இன்னைக்கு கைதாகி சிறையில் இருக்காங்க.
ம்.
அடுத்து இந்த குடும்பத்துக்கு ஏதாவது வந்து அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அரசு வேலையும் வந்து வழங்கப்பட்டிருக்கு வழங்கப்பட்டிருக்கு இன்னைக்கு வந்து அதை அறிவிச்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க.
அந்த பையன் டி அந்த பையன் டிப்ளமோ படிச்சிருக்கார் தம்பி. அவர்
இவ்வளோ துரிதமாக ஓரிரு நாட்கள்லேயே இவ்வளோ துரிதமாக ஒரு அரசு வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ வந்து குற்றமே நடக்காத ஒரு அரசு அப்படியா வேறு வீட்டு பட்டா கொடுத்துருக்காங்கிற தகவல் வந்து இருக்கு.
ஒரு வீட்டு பட்டா கொடுத்துருக்காங்க தோழர். ம். வீட்டு பட்டா, ஆமாம்.
அப்போது ஒரு அரசு எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த உலகத்தில் தவறே நடக்காத ஒரு சமூகம், தவறே நடக்காத ஒரு ஆட்சி அப்படிலாம் ஒன்று கிடையாது.
இதுதான் சொன்னீங்க பத்து நாள் இருக்குன்னு.
இல்லைங்க, அது ஒரு அதிகபட்சம் மனிதர்கள் வாழக்கூடிய தகுதி உள்ள ஒரு நாடு.
ஓகே.
அங்கேயும் ஒன்று ரெண்டு தவறு நடக்க தான் செய்யும். ஆனால் அப்படி நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறார்கள் பொறுத்து தான் அவங்கள நாம் ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் போன ஆட்சியில் வந்து எடப்பாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை வந்து பார்த்துட்டு கேள்விப்பட்டுட்டு இது எவ்வளோ பெரிய அநியாயம், அவன் மக்களை வந்து இப்படியா சுட்டுக் கொல்றது, இது யார் இந்த இதில் ஈடுபட்டிருந்தாலும் அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவர் ஏற்றிருப்போமா?
ம். கரெக்டாக இருக்கான் மனுஷன்.
சரியா சொல்லியிருக்காயா, நீங்கள் அதை சொன்னதை செய்யுங்க அப்படின்னு நம்ம வலியுறுத்தி இருப்போம்.
சற்று சரியாக பேசுங்க.
ஆனால் அப்படி சொல்லாமல் இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, வந்து அடிக்க வந்தால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
நான் திரும்பவும் சொல்கிறேன், அவர் அப்பயும் அதை சொல்கிறாரு, இப்பயும் அதை சொல்கிறாரு.
ஆ ஆ இப்பயும் அதான் சொல்கிறேன், அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு.
அவர் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். ஓகேவா? அவர் கரெக்டாக தான் இருக்காரு. அவர் பொறுப்பேற்று தான் இருக்கிறாரு.
இல்லை இல்லை என்னன்னா இவங்க எல்லாருமே இதை வைத்து ஒரு சில மாதங்களுக்கு ஓட்டலாம்னு நினைச்சாங்க, இந்த பிரச்சனையை வைத்து.
இல்லை, அதான் இப்போ இதே அதிமுக ஆட்சியில் இருந்தால் என்ன நடந்திருக்கும்னா, எல்லா எதிர்கட்சிகளும் போராட்டம் பண்ணியிருக்கணும், வாய்களே கத்திருக்கணும், டிபேட் பண்ணணும், அறிக்கை விடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், பேரணி நடத்தணும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் பிஜேபி உள்ளே வரும், ஏதாவது சொல்லுவாங்க.
ஆ
கலையபுரம் நடந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் சரிங்க ஐயா நாங்கள் சிபிஐக்கு மாத்துறோம், ஒரு மாதம் கழிச்சு நடந்திருக்கும்.
ஆ ஆ அது கோர்ட்டு வந்து சொல்லணும் ஆ அப்படின்னு நடந்திருக்கும்.
அது எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு நாளே நடந்துருச்சு.
ஆ ரெண்டு நாள் நடந்திருக்கு.
அவ்வளோதான் நம்ம சொல்ல வருது தலைவர்.
இப்போ இதுதான் இதுதான் விஷயம்.
ஆமாம்.
அதாவது அரசு நிர்வாகம் பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிதா, ஆ பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிதா, இல்லை அந்த பாதிப்பை உள்ளாக்குனவனுக்கு ஆதரவாக செயல்படுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் வந்து அதை ஆ அதை வந்து சரியாக இயங்குதா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும்.
ம் ம் எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத மேட்ரு. ஆமாம். ம் ம் ஒரு அரசை வந்து நிர்ணயம் செய்ய முடியும் நம்ம. ஓகே.
தப்பே நடக்காத ஒரு அரசாங்கம் அப்படின்னு யாராவது எந்த அரசாங்கத்தையும் சொல்ல முடியாது.
ம் ம்
இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு நேரடியாக அரசையோ ஆட்சியாளர்களையோ நம்ம குற்றம் சாட்ட முடியாது.
ம்
ஆனால் அப்படி நடக்கக்கூடிய தவறுகளை அரசு எப்படி கையாளுது, என்ன பண்ணுதுங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் வந்து நடக்குது.
எப்படி? ஆமாம். எஸ்.
அப்போது இந்த சமூகத்தை நீங்கள் வந்து என்கவுண்ட் பண்ணுறதை கொண்டாடுறது அல்லது வந்து தண்டனைகளை வந்து
இந்த இந்த மாதிரியான நாகரிகமற்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களை செய்யும் பொழுது அதை என்கரேஜ் பண்ணீங்கன்னா நாளைக்கு உங்கள் தலையில இந்த விடியும்.
ஆ ஆ இது மாதிரி தான் நடக்கும்.
ஆமாம், நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும், உங்கள் பிள்ளைக்கும் நடக்கும், உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தான் நடக்கும்.
இந்த சமூகம் அப்படிதான் இருக்கு.
அதனால் நாகரிகமான முறையில் எல்லாத்தையும் பண்ணணும், நடக்கணும்னு நீங்களும் வந்து வலியுறுத்தணும், நீங்களும் அதுக்கு குரல் கொடுக்கணும்.
ம் ஆமாம். பண்பட்ட சமூகம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பண்பட்ட சமூகமாக நாம் மாறினாதான் இது எல்லாமே மாறும்.
ஆமாம். ம் ம்
நீங்கள் காவல்துறை குற்றம் சொல்கிறதுலையோ அல்லது வந்து அரசை குற்றம் சொல்கிறதுலையோ அல்லது மற்ற மற்ற துறைகளை குற்றம் சொல்கிறதுலையோ எதுவுமே மாற்றம் வராது. மாற்றம் நம்மிடமிருந்து வர வேண்டும், உங்களிடமிருந்து வர வேண்டும்.
ம்.
இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக மாற வேண்டும். அது நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.